அப்படி பண்றாப்ல.
கடைசி சீக்கிரம் போட்டுப்பா. கடைசி வண்டி மணி கட்டி மாடு கே திருச்சாபுரம் போட்டுப்பா போட்டுப்பா. உன் மேலே வந்துடும். முதலாவதாக முத்துப்புற சங்கம்பட்டி, சங்கம்பட்டி போட்டியா. முதலாவதாக இரண்டாவது உதயநேரி கட்டளை உதயநேரி. என்னது என்னது? ஆக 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 ஆக. ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, பொறுமையா பொறுமை பொறுமை. போட்டுப்பா போட்டுப்பா, லாரி போட்டுப்பா. சேலப்பேரி காசியா கேள போட்ட முத்தா வைப்பர் மாரிராஜா, மாரிராஜா தான் மகாராஜா இருக்கு. இப்படித்தான் மாரிராஜா மகாராஜா. செல்ல சாமியா மாரி ராஜாவா சிவனப்பேரி காசியா கீழே போட்ட முத்த மறவர் கரசகுளம் மயிலா மயிலா மயில் பேர பதியில ஏறி ஓட்டுறாரு. ஆர் மாடு
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
இங்க யார் மாடுறா?
மெதாய் மெதாய் மெதாய்.
மயில் ஓட்டுறது. ரைட். கேஎம்பட்டி கம்பத்து பாடா, கம்பத்துக்கு என்னடா? முதலாவதாக நவீன் பிரதர்ஸ் நாச்சியார் முத்து கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரம் முதலாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு போற முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி. அதானப்பா கீழப்பாட்ட முத்து உதயநேரி கட்டளை, கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவது கங்கா மேல முருகூர் கேஎம்பட்டி தேனி மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவதாக அழைக்க முடியாப்பா.
ஆ எடுத்தாரு.
மூன்றாவதாக தேவனுக்கு செல்லபாக்கியம் கச்சேரி தலைவர் சுந்தரமண்டிய இனகுறை மகாலட்சுமி விட்டலாபுரம், விட்டலாபுரம்.
ஆ.
செல்ல சாமியா கீழப்பாட்ட முத்தா மறவர் கரசகுளம் மயிலா. செல்ல சாமியா போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. முதலாவதாக வீடியோ வண்டி வரட்டுப்பா. ஏ 15 வீடியோ இருக்கும் உங்களுக்கு. முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவதாக தேவனுக்கே செல்லபாக்கியம் கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டி ஐநாவது மகாலட்சுமி விட்டிலாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கங்கா, கங்கா மேல மருதூர் மலை அஜித் புரர் கேஎம்பட்டி, மலை அஜித் புரர் கேஎம்பட்டி, கேஎம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக முத்துபுரர் சங்கம்பட்டி. அவன் ஐநாறு செல்வ குமார மரவ கருதகுல மயிலா செக்கமான செல்லச்சாமியா கீழே பாட்டா முத்தா முத்தா முத்தா. வளத்துக்கு வாய்க்கு என்ன சம்பந்தம்? முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி முதலாவதாக. பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி முதலாவதாக. வேல் போடு வீடியோ வண்டி வாங்கப்பா. இரண்டாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி மகிமை கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டி ஐநாதுரை மகாலட்சுமி விட்டலாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கங்கா மேல மருதூர் நல்ல அஜித் பிறர் கேஎம்பட்டி ஓடக்கரை முத்துச்சா கருப்பசாமி துணை கேஎம்பட்டி தேனி மாவட்டம் மூன்றாவதாக. நான்காவதாக முத்துபுர சங்கம்பட்டி சங்கம்பட்டி நான்காவதாக.
விட்டுரு விட்டுரு.
6 ஜோடி காளைகளில் 2 ஜோடி 4 ஜோடி காளைகள் தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கீழே பார்த்தா முத்து. இரண்டாவது தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய் முறாம் சுந்தரபாண்டி ஐயனாதுரை மகாலட்சுமி விட்டுலாபுரம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலுவ செல்லச்சாமி மூன்றாவது கங்கா மேல மருதூர் மலையாஜித்புரர் கேஎம்பட்டி தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக.
ரைட்டா ஓட்டிக்கோ. பவரா வருது, பவரா வருது. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நான்காவதாக முத்து சங்கப்பட்டி நான்காவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி ஐநாரம் செல்வம். மூன்றாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தகுளம் மயிலு. இரண்டாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலுவ செல்லச்சாமி. முதல் வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து முத்து முத்து. கட்டளை உதயநேரி முதலாவதாக, கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவதாக விட்டுலாபுரம் மேலமூர் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது இடத்து நாலாவது இடத்துக்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி சங்கம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக கங்கா மேலமுருகன் மலை அஜித் பிறர் கேம்பட்டி முல்லப்ப கவுண்டம்பட்டி நான்காவதாக.
இதை பிடிக்குமோ?
4 ஜோடி காளைகள் தனித்தனியா. ஏப்பா வீடியோ வண்டி தள்ளி வந்துருங்கப்பா, வாங்க. யாரும் அடைக்காம ஓட்டிக்கப்பா தம்பிகளா, நாங்க இறங்கி கையை பிடிக்க முடியாது, நீங்க தான் அடைக்காம ஓட்டிக்கணும். முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி நல்ல திருநெல்வேலி மாவட்டம்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துல கட்டளை உதயநேரி முதலாவதாக. பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி கேளப்பாட்டா முத்து. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட கங்கா மேல மருதூர், கங்கா மேல மருதூர் மலை அஜித் கேஎம்பட்டி கேஎம்பட்டி தேனி மாவட்டம். ரெண்டு ஜோடி காலை. மூன்றாவதாக முத்துபுரம் சங்கம்பட்டி சங்கம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக கங்கா மேல மருது, கங்கா மேல மருது, மலை அஜித் பிரதர் கேஎம்பட்டி கேஎம்பட்டி செல்லப்ப கவுண்டம்பட்டி நான்காவதாக. எப்பா நம்ம டிராக்டர் எங்க திருப்பி திருப்பி பாடுறா திருப்பி நம்ம வண்டி என்ன தெரியலையா? டிராக்டர் தெரியலையாடா?
ஓடி வா, ஓடி வா. முன்ன வச்சு, முன்ன வச்சிரு.
லாரியை திரும்ப மாதிரி வாருங்க போய். ரைட். அப்படி நிலம் போட்டு பச்சை கொண்டு மருந்து கட்டிக்கோங்க. முதலாவது நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துற கட்டளை உதயநிதி. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை கங்கா மேலமூர் மலை அஜித் பிரதர் அஜய் பிரதர் கேஎம்பட்டி. மூன்றாவதாக முத்துபுரம் சங்கம்பட்டி. நான்காவதாக கங்கா மேலமூர் மலை அஜய் பிரதர்.
ஆ, தும்பு பிடிங்கிருச்சு. தும்பு பிடிங்கிருச்சு. மேக்கால எதுவும் உடையல, தும்பு தான் காணோம். ரொம்பவே காணோம்யா. தும்போட, ஆ, தும்போட உடஞ்சிருச்சு. சே, முன்னாடி போட்டு, முன்னாடி போட்டு. ஏய் ஏய் ஏய், பவரா இருக்காப்ல. வணக்கம் வணக்கம்.
முத்து பிரதர் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிநார செல்வம். இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டுலாபுரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவர். போட்டுப்பா போட்டுப்பா. ரெண்டு ஜோடி காளைகள் கண்டுகள் தனியா தனியா. மூன்றாவதாக கங்கா மேல மருளூர் மலை அஜித் பிரதர் கேஎம்பட்டி கேஎம்பட்டி மூன்றாவதாக. முதலாவதாக தனியா தனியா முத்து குரல் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டுலாபுரம்.
தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா, ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா. அருணாறு செல்வமா சக்கமாலுவன் செல்ல சாமியா, செல்லச்சாமியா செல்வமா, செல்லச்சாமியா செல்வமா, செல்வமா செல்லச்சாமியா. முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி, முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்லாபுரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா, ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா. முதலாவதாக முத்து குரல் சங்கம்பட்டி, சங்கம்பட்டி முதலாவதாக. முத்து குரல் சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்லாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவர் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளிகள் தனியா தனியா தனியா. முதலாவதாக முத்து குரல் சங்கம்பட்டி, சங்கம்பட்டி முதலாவதாக. முதலாவதாக பாய்வாப்பா, பாய்வாங்கப்பா, வாங்கப்பா வாங்கப்பா தம்பிகளா, வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. முதலாவதாக முத்து குரல் சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியா கச்சேரி தலைவர் இரண்டாவதாக. முதலாவதாக தனியா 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 முத்துப்புரம் சங்கம்பட்டி போட்டி வருகிற சார் அருணாரம் செல்வம் செல்வம் வாப்பா. யார் நிக்க? வண்டி நிக்காப்பா, ஏ காரு வண்டி எச்சரிக்கப்பா தம்பி. முதலாவதாக முத்துப்புரம் சங்கம்பட்டி, சங்கம்பட்டி எச்சரிக்கை வண்டி வாப்பா. இரண்டாவதாக மகாலட்சுமி வீடியோ வண்டி வாப்பா. இரண்டாவது மகாலட்சுமி, மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா, கண்டுகள் தனியா தனியா. முதலாவதாக முத்து புரம் சங்கம்பட்டி லாரி போட்டோம், லாரி போட்டோம், லாரி போட்டோம். முத்து புரம் சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி, மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள். இந்த வண்டியா எல்லாம் வரப்போகுது நினைத்த போய் அந்த ஒத்த வண்டி என்னத்தை பார்க்க போறோம். முதலாவதாக முத்துப்புரம் சங்கம்பட்டி, சங்கம்பட்டி முதலாவதாக. முதலாவதாக போட்டி வருகின்ற சாரி ஹரிநாரன் செல்வம். இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. செல்லச்சாமி இரண்டாவதாக. முதலாவதாக ஹரிநாரன் செல்வம். லெப்ட்ல உள்ள போயிருங்க, ஊருக்குள்ள போயிட வேண்டியதானே, எல்லாம் வந்துருச்சுல. அப்ப அந்த வண்டி ரெண்டே விட்டுருவோம்டா, நம்ம சும்மா போவோம்.
வெளியே போப்பா செல்வம். லாரிக்கு முன்னால போற மாடுதான் மொத மாடு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக தனியா தனியா முத்துப்புரர் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம். மகாலட்சுமி விட்டலாபுரம். தேவனுக்கு மிக செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. அது போட்டு
ஆ விட்டுருவோம். நிற்க போகிறோம் யாருன்னா அது கையை காட்டுற போயா.
லாரிக்கு முன்னால போன மாடுதான் மொத மாடு. மொத மாடு முத்துப்புரர் சங்கம்பட்டி பாண்டி போய் அவரு. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி செல்லசாமி. ரெண்டு ஜோடி காளைகள் லாரிக்கு முன்னையும் பின்னையும். லாரிக்கு மொத போன மாடுதான், மொத முந்தி போற மாடுதான் மொத மாடு முத்து பிறர் சங்கப்பட்டி. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் மகாலட்சுமி.
ம் ஏ கரெக்டாக மறைக்கிறாயா? ஒன்றும் முன்ன வையா, இல்லாட்ட கொஞ்சம் பின்னாடி வையா. ஆ இதான் மூணாவதா? அப்பா ஓட்டிக்க போவோம், இல்லையே போவோம். நாலாவது மாடு தெரியலையா கண்ணுக்கு மட்டும். ஏய் இரியா, ஏதாச்சும் ஒன்று காட்டிட்டு போவோம். நடுவில் போய்கிட்டு இருக்கோம். ம் இரு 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 போ, ஓட்டிக்கோ. ஐயோ மாட்டுக்கு அவ்வளோதான் முடியலையா, பார்த்து கூட்டுவாங்க. ம் ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. விட்டுரு விட்டுரு. Hold on hold on. Cell memory card பத்திரம்யா.